கம்பால புலனர்வ தம்பால டீம் வந்து காப்பாற்றி கொண்டிருக்குது.
புடி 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 புடி.
நெடுந்தீவு கடலில் மூழ்கியது சுற்றுலா பயணிகள் படகு. மயிரிழையில் உயிர் தப்பிய பன்னிரண்டு தென்னிலங்கை சுற்றுலா பயணிகள். நெடு நெடுந்தீவுக்கு சுற்றுலா சென்று திரும்பிய தென்னிலங்கை சுற்றுலா பயணிகள் படகு குறிகட்டுவான் நோக்கி வந்த சமயம் கடலில் மூழ்கியது. குறித்த படகில் பயணித்த பன்னிரண்டு தென்னிலங்கை சுற்றுலா பயணிகள் மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளனர். நெடுந்தீவு பகுதியில் சுற்றுலா சேவையில் ஈடுபடும் சிறிய ரக சுற்றுலா பயணிகள் படகு இன்றைய தினம் பன்னிரண்டு தென்னிலங்கை சுற்றுலா பயணிகளை ஏற்றிக்கொண்டு நெடுந்தீவிலிருந்து குறிகட்டுவான் நோக்கி புறப்பட்டது. நெடுந்தீவிலிருந்து புறப்பட்ட படகு நெடுந்தீவுக்கும் nainatheevuக்கும் இடைப்பட்ட ஆழ்கடல் பகுதியில் இயந்திர கோளாறு ஏற்பட்டு தத்தளித்துள்ளது. கடுமையான சோழகக் காற்று வீசுவதால் கடலில் கடும் கொந்தளிப்புடன் காணப்படும் காலநிலையாகையால் கடலில் அடிபட்டு படகுக்குள் நீர் நிரம்ப ஆரம்பித்துள்ளது. முற்றாக படகு ஆழ்கடலில் மூழ்கும் சந்தர்ப்பத்தில் தெய்வாதீனமாக குறிகட்டுவான் குறிகட்டுவானிலிருந்து நெடுந்தீவு நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் படகான சபரிஸ் படகு சுற்றுலா பயணிகள் படகிலிருந்து வெள்ளைக்கொடி காட்டப்படுவதை அவதானித்து விரைந்து சென்று மூழ்கிய படகிலிருந்த பன்னிரண்டு தென்னிலங்கை சுற்றுலா பயணிகளையும் இரண்டு படகு பணியாளர்களையும் காப்பாற்றியது. இன்னும் ஒரு சில நிமிடங்கள் தாமதித்திருந்தால் சுற்றி சுற்றுலா பயணிகள் கடலில் மூழ்கி மரணிக்கும் நிலை ஏற்பட்டிருக்கும். சுற்றுலா பயணிகளை சபரிஸ் படகு மீட்ட அடுத்த நொடியே சுற்றுலா பயணிகள் படகு நடுக்கடலில் முற்றாக மூழ்கியது. நெடுந்தீவு நோக்கி சுற்றுலா பயணிகள் நாளாந்தம் நூற்றுக்கணக்கான தென்னிலங்கை மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தரும் நிலையில் சுற்றுலா பயணிகளுக்கான பாதுகாப்பான படகு சேவைகள் என்பது அவசியம். நெடுந்தீவு பயணிகள் படகு போக்குவரத்து பிரச்சனையே நீண்ட காலமாக தீர்வின்றி தொடரும் நிலையில் சுற்றுலா பயணிகளும் பயணிகள் படகிலேயே பயணிக்கின்றனர். தவிர்க்க முடியாத சுற்றுலா பயணிகள் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தனியார் படகுகளில் வாடகை கமத்தி பெரும் தொகை பணம் செலவிட்டே பயணிக்கின்றனர். இவ்வாறான நிலையில் இன்றைய தினம் சுற்றுலா பயணிகள் சேவையில் ஈடுபட்ட தனியார் சிறிய ரக சுற்றுலா பயணிகள் படகு கடலில் மூழ்கியுள்ளமை நெடுந்தீவு சுற்றுலா பயணிகள் வருகையை கேள்விக்குள்ளாக்கும். குறிகட்டுவான் நெடுந்தீவுக்கான எட்டு மைல் கடல் பகுதி மிகவும் ஆபத்தான ஆழ்கடல் பகுதியாகையால் சுற்றுலா பயணிகள் சேவையில் தரமான பாதுகாப்பான படகுகளை சேவையில் ஈடுபடுத்துவது அவசியம். நெடுந்தீவில் பயணிகள் போக்குவரத்து மற்றும் சுற்றுலா பயணிகள் சேவையில் ஈடுபடும் படகுகளின் தரம் குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனத்தில் கொள்வதோடு படகு சேவையில் ஈடுபடுபவர்கள் படகு ஓட்டுவதற்கான தண்டேல் அனுமதி பத்திரம், படகு சாரதி அனுமதி பத்திரம் என்பன பரிசீலிக்கப்படுவது அவசியம். அத்தோடு வருடம் வருடம் சேவையில் ஈடுபடும் படகுகளின் தரம் குறித்தும் பரிசீலனை செய்யப்படுவது அவசியம். நெடுந்தீவின் அபிவிருத்திக்கு இருக்கும் ஒரே வாய்ப்பு சுற்றுலாத்துறை அபிவிருத்தியாக காணப்படும் நிலையில் பாதுகாப்பான கடற்போக்குவரத்து இல்லையேல் சுற்றுலாத்துறை வீழ்ச்சி காணும் நிலை ஏற்படும்.
කම්පාල පොළොන්නරුව තම්බාල ටීම් අද කාපති කොண்டிருக்குது.
விலங்குல விலங்குதா பாருங்க.
இழுங்கடா, கவுத்து இழுங்கடா.
இது முன்னுக்கு காட்டுறேன் எப்படி மச்சான்?
හරි, හදිසියෙන් එපා, හදිසියෙන් අපි ඉන්නවා.
புடி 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 புடி. ஆகல பாருங்க, ஆகல பாருங்க. ஆகல போட்டோ ஏதாட்டு ஆகல பாருங்க. சீனோ ஹலோ, ஆகல பாருங்க, ஆகல பாருங்க.
මේ ඔයාලා එන්න, මේ ගොඩ එන්න ඉස්සෙල්ලා.
வாடி வேண்டாம், வாடி வேண்டாம்.
හරි හරි ආයෙ බය වෙන්න එපා.
ආයෙ මොකටද බය වෙන්නේ?
සේෆ්ටි සේෆ්ටි සේෆ්ටි.
මේක ඔක්කොම හරිද කියලා අහන්නේ.
ඒගොල්ලෝ
බය වෙන්න එපා. එයාලා එනවා.
මේ ඒගොල්ලෝ ෆ්ලොට් වෙනවා, ඒගොල්ලෝ ෆ්ලොට් වෙනවා.